Welcome to Salem number properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிஸ் எங்கே பார்க்க போறோம்னா கொண்டலாம்பட்டி, சேலம் கொண்டலாம்பட்டி சந்தைப்பேட்டை அருகில் ஒரு சூப்பரான வீடு. ஒரு ஏழு வருஷம் ஓல்டு பில்டிங்கு. ஸோ ஒரு சூப்பரான ஒரு பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் கொண்டலாம்பட்டியில் நியர்பை, எனக்கு கொண்டலாம்பட்டியில் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க நம்ம கஸ்டமருக்கு இதுதான் அவங்களுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிஸு. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா டிஸ்பிளே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக இந்த வீடு உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான ஒரு வீடுன்னு சொல்லி சொல்லலாம். லேண்ட் வந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பது அடி. ஸோ பில்டிங் வந்து அதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு சதுரடியில் பண்ணியிருக்காங்க. டூ பிஹெச்கே ஹவுஸு, கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ வந்து ஒரு மேக்ஸிமம் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு டு ஒம்பது வருஷத்துக்கு ஓல்டு பில்டிங்காக இருக்கும். ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக seven number properties கால் பண்ணி உடனடியாக இந்த பில்டிங் உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. கொண்டலாம்பட்டியில் நம்ம கஸ்டமர் நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ வேறு ஏரியாவில் கேட்டாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைபிள் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கனவு இல்லம் உங்களை தேடி வராது. சப்ஸ்கிரைபிள் பண்ணி பார்த்தீங்கன்னா டெய்லியும் நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். புது புது வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கிறோம். புது புது வீடுகள் நாங்கள் ரெக்கார்ட் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வீடு உங்களுக்கு உடனுக்குடன் வியூ ஆகணும், நோட்டிஃபிகேஷனில் வரணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கேமராமேனுக்கோசரம் ஒரே ஒரு லைக் தட்டி விட்டு போங்க. உங்கள் நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துறோம். நம்ம மட்டும் வாங்குற ப்ராப்பர்ட்டிக்கு லோன் வசதி நம்மளே பண்ணி கொடுத்துருக்கோம். Thank you for வாட்சிங்.